ஒரு ஒரு டிஜிபி இதுக்கு முன்னாடி முன்னாடி ரிட்டையர் ஆகி போறாரு இருந்தாலும் இருபத்தஞ்சு பேர் அவர் வீட்டுல. எத்தனை பேரு? இருபத்தஞ்சு பேர். நீங்க எல்லாம் பிரஸ். இவர் சன் டிவி கேட்டோம்னா சார் அப்படிங்கிறது குசும்பு வேலையெல்லாம் இதுல வைக்க கூடாது. கோயில் சம்பந்தப்பட்டதுல நேர்மையா உங்களுடைய மகன் மகன் பூர்வீகம் பின்னாடி இருக்கக்கூடிய சந்ததியர்களுக்கு நான் என்ன பண்றேன், நான் உழைப்பாளிகளை மறக்க கூடாது. கோயிலுக்காக உழைப்பாளர் என்னை வந்து ஏடிஎம்கேலோ டிஎம்கேலோ பிஜேபி இந்த மாதிரி எல்லாம் அசோசியேட் பண்ணி கேட்டீங்கன்னா அது குசும்புத்தனமான கேள்வி, பதில் ரொம்ப கடுமையா இருக்கும். அதுக்கு ரெடியா தனியா அப்படி கேட்கறவங்க தனியா நில்லுங்க. ஒன் ஹவர் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறேன் மொத்தத்துல.
சார் இப்ப
இரு இருங்க, உங்களை எனக்கு தெரியும் சார் ஏற்கனவே. முதல்ல தந்தி டிவி கேளுங்க சார்.
சார் தமிழ்நாட்டுல சிலை இல்ல சார், யாரும் சார் அவங்க இவங்க கேட்கலாம்லாம் சொல்ல வேண்டாம் சார்.
இரு இருங்க சார், தந்தி டிவி கேட்கட்டும் சார். இரு இரு அதெல்லாம் முதல்ல முதல்ல வரிசையா கேட்கிறேன் உங்களுக்கு வரிசையா சார் இருங்க, எவ்வளவு சொல்லுங்க.
யாரோ கேக்குறாங்க. தமிழ்நாட்டுல சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு எப்படி சார் செயல்படுது?
பழைய கேள்வி சார், அதெல்லாம் சாதாரண கேள்வி.
நீங்க போனதுக்கு அப்புறம் நீங்க இருக்கிறது சிறப்பா செயல்படுதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப டிஜிபி நியமனத்திலேயே தமிழ்நாட்டுல இப்ப எதுதானே உங்களை கேட்டு
அது கிடையாது சார். இது கோயிலுக்காக மட்டும் வாங்க. இந்த திருக்காரவாசல்ல முப்பத்தி மூணு வருஷமா போன உங்களுடைய சிலை, உங்களுடைய பேரன் பிள்ளைய அங்க போய் கும்பிடணும்னா மூலவர் அங்க இல்லை.
முகத்தை வச்சு முடியாது.
மூலவர் இல்லாம போலீஸ் சிலையை கும்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. அப்புறம் அதுக்கு பிறகு யாரோ ஒருத்தங்க ஒரு சாமியாரு ஒரு சிலையை கொடுத்துருக்காரு எங்க காஞ்சி காம்பவுண்ட்ல. அந்த சிலையை வச்சு இப்ப பண்ணிருக்கு. அது உண்மையானது. உண்மையானதுன்னா பழமையான சிலை இல்ல, புதிய புதிய சிலை.
பழைய சிலை எங்க சார் போச்சு?
அதுதான் கண்டுபிடிக்கணும் இல்ல சார். அது கண்டுபிடிக்காதவன் யார்? எதுக்காக போலீஸ் சிலையை உள்ள கொண்டாந்தாங்க? எதுக்காக போலீஸ் சிலையை உள்ள கொண்டா போலீஸ் சிலையை கொண்டாந்தவன் யாரு? போலீஸ் சிலையினுடைய விசாரணை எத்தனை பேர் செத்தாங்க? ஒரு ஆள் தூக்கு போட்டு செத்துருக்காரு, ஒரு ஆளு ஒரு செத்து போயிட்டா, ஒரு ஆள் கை உடங்கி போயிட்டு. இப்ப கொதற வேணாமா? ஹியூமன் ரைட்ஸ்ல அவங்களை கொதறணும். அதுல கொண்டு வந்திருக்க தகவல் பொய்யான தகவலா நீங்க என்னை கொதறணும் கண்டிப்பா. அப்ப பொய்யெல்லாம் இல்ல. மிகைப்படுத்தி சொல்றேன்னா அதுவும் கிடையவே கிடையாது. இந்த கோயிலோட வரலாறு வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வருஷம். திருப்பி சொல்றேன், ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வருஷம் அப்படின்னா ராஜராஜ தேவர் தஞ்சாவூர்ல கோயில கட்டினா ராஜராஜேஸ்வரர் சஷ்டியுடைய ராஜராஜ தேவரால கட்டப்பட்ட அந்த கோயில் கட்டி அவர் அரசாட்சிக்கு வந்த வருடம் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. மூன்றாவது வருடத்துல கல்வெட்டு எழுதுறாங்க. அதனால அந்த கல்வெட்டு பிரகாரம் அந்த கோயில்ல இருக்கக்கூடிய எல்லா தெய்வ விக்கிரகமும் பெருசு பெருசு, எல்லாமே தொன்மையானவ. இந்த தொன்மையானதுல அவங்க சேர்த்து கொடுக்குறாங்க. அந்த கோயிலோட இந்த ஊர் பேரு பழமையான ராஜராஜ சோழன் அந்த தேவர் காலத்துல எழுதப்பட்ட ஊர் பேரு திருக்கர வாயில்ல, திருக்கரையில், திருக்கரையில் மகாதேவர் ராஜேந்திர சோழ தேவர் மகவர். அப்ப வந்து திருக்கரையில் மகாதேவர், திருக்கரையில் உடையார் அப்படின்னு ஐயாவுக்கு பேரு. இதெல்லாம் இருந்து ஆயிரத்தி முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு தொன்மையான ஒரு கோயில்ல களவாடப்பட்டது. ஐயா, இப்ப சார் கேட்டா என்னதான் சார் உங்களை கேட்கறதுன்னா, சார் நீங்க கேளுங்க. இப்ப சீஃப் மினிஸ்டர் பதவிக்கு நான் ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சேன்னு நீங்க என்னை கொதறலாம். சீஃப் மினிஸ்டர் ஒரு அம்மா கூட சொன்னிச்சு, என்ன சொன்னாங்க, யாரு ஒருத்தன் யாரு ஒருத்தன் முத கையெழுத்து சாராய கடையை மூடுறானோ அப்படி யாரோ ஒருத்தர் என் டிரைவர் போட்டுக்காங்க. அதுக்கடுத்து பொது பணம் இருக்குல்ல, பொது மூணு லட்சத்தி ஐம்பது கோடி, அதுல கை வைக்காத அரசியல்வாதி ஆட்சியாளர்லாம் எவனோ அவனை மட்டும் சொல்ல சொல்லுங்க, நாங்க அப்படி பேரு ஓட்டு போடுறேன். சரி நான் ரெடியா வர்றேன். வீட்டுக்கே போகல.
கட்டின வேஷ்டியோட வீட்டுக்கு வெளியே வந்தாங்க, கொலைக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இது நம்மளுடைய வேலை இல்லை. என்னுடைய வேலை கோயிலுக்கு தெய்வ திருமணிகளுக்கு வேலை பார்க்கறதுனால அதை கன்ஃபைன் பண்ணுங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் போலீஸ் சம்பந்தப்பட்டது கேள்வி கேட்கறீங்கல்ல, அதெல்லாம் கூட கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு அந்த கோயிலோட விஷயம் அடி வாங்கிறது, அதுக்காக சொல்றேன் சார்.
இந்த கோவில் சிலை சம்பந்தமா அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அதுக்கு ரைட், அதற்கு அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னா சார், ஒரே ஒரு வார்த்தை, முப்பத்தி மூணு வருஷமா கண்டுபிடிக்கல அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நான் வைக்கிறத காட்டிலும் நீங்க கொண்டு போய் வைங்க, உங்க ஊருக்காரங்க, நான் வெளியூருக்காரங்க, உங்களையும் சேர்த்து முத ஆளா நீங்க வைக்கணும் உங்க ரிப்போர்ட்ல கண்டுபிடிக்கணும். உண்மையான முப்பத்தி மூணு வருஷமா கண்டுபிடிக்காத அவல நிலை கவர்மெண்ட் ஏ கவர்மெண்ட் பி அப்படின்னு என்ன? கவர்மெண்ட் நொண்டி, நொண்டி ஏ நொண்டி பி. நொண்டி கண்டுபிடிக்கல, நொண்டி இன்கேபிள், முதுகெலும்பு இல்லாதவங்க. டிபார்ட்மெண்ட்டை மூடுன்ற அறநிலையத்துறை இல்ல, அந்த Idol Wing C I D C B C I D close பண்ணுன்ற. இல்ல உன்னால முடியலையா, ரிட்டையர் ஆன சம்பளம் எல்லாம் வேலை பார்க்கறேன். Give me six months time, give me six months time, see my eyes, I will deduct the case, otherwise I will die before this temple. இல்ல சார், அதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நான் எலெக்ஷன்ல நிக்க போறேன் சார். ஆளுகள்லாம் இருக்கா, வேலை பார்க்க மாட்டேங்கிறான் சார். ஆளெல்லாம் இல்லாம இல்ல சார். பெரிய தஞ்சாவூர் எஸ்பி எல்லாம் வேலைக்காரன், சரியான யம தர்மம் மாதிரி வேலை பார்க்கறாரு. வேலை பார்க்க முடியல. அரசியல் கட்சிகள் புதறது என்ன மாதிரி எதுக்க மாட்டேங்கிறாங்க. எழுத்தா அவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் ஆபீசர் சார் எழுத்த பிறகு உங்களே சிபிசிஐடில சிபிஐல கேச போட்டான் உள்ள வந்தான் அப்படின்னு போடுவான். என்ன ஆகும் நிலைமைனா, போட விட்டு நான் என்ன செய்வேன்? நம்ம வேற மற்ற நாய் மாதிரியே ரோட்டு மாதிரி வெயிட் பண்ணி ஃபுல்லா எல்லா குற்றத்தையும் பண்ண விட்டு உழைக்காம அமைதியா இருந்து கழுத்தை பிடிச்சிக்குவேன். கழுத்தை பிடிச்சி கொண்டே விடுவான், விடவே மாட்டேன். இப்ப நேற்று அந்த அந்த கேஸ் எல்லாம் தகுடுபடியா நொறுங்கி போச்சு. நீங்க எல்லாம் சொன்னீங்க சாமி சால விஷயம் பதிமூணு செக்ஷன் உள்ள, ஆனா கேஸ் பாஸ் ஆகுது. ஒரு வார்த்தை இந்த டெலிவிஷன் பேசல, பர்சனலா சொல்லல. இவங்க எனக்கு எகென்ஸ்டா இருக்குது. என்ன காரணம்னா, இறை நம்பிக்கையாளர்கள் இந்த television is against me, against all இறை நம்பிக்கையாளருக்கு எகென்ஸ்டா இருக்கிறாங்க. நான் ஏடி டிஎம்கே ஏடி இல்ல பிஜேபி அதெல்லாம் எதுவுமே இல்லையே. அப்ப சாக போகும்போது வேணா பிஜேபியில போய் ஜாயின் பண்ணுவோம் சார். அதெல்லாம் விட்டுருங்க. அடுத்த கேள்வி சார் உங்களுக்கு. நீங்க சார்
தமிழ்நாட்டுல இதே மாதிரி எத்தனை கோவில் சிலைகள்
எத்தனை சார்? அதுக்கு நாளைக்கு நான் இதே ஊருக்கு வர்றேன். இல்ல இருக்கு சார், உங்க கோயில்ல மட்டும் தொள்ளாயிரம் போலீஸ் செயலுக்கு உள்ள இருக்கு. இதுக்குள்ள இந்த கோயிலுக்குள்ள இங்க பாருங்க, இந்த கோயில் சாமி சத்தியமா சொல்றேன், சாமி சத்தியம் சொல்லணுமா? சத்தியம் சத்தியம் விளக்கு நாச்சியார் சொல்லுவாங்க நம்ம தமிழர்கள். தமிழர்களா என்ன யாரோ நானும் தமிழர் மாதிரி பேச ஆரம்பிச்சேன். மனுஷங்க இறை நம்பிக்கையாளர் இறைவனுக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி சொல்ற தொள்ளாயிரம் தெய்வ திருமேனிகள் உள்ள போலி கண்டுபிடிச்சது நானே நூத்தி தொண்ணூத்தி ஏழு கண்டுபிடிச்சிருக்கேன் சார். ஒவ்வொருத்தவங்களும் ரெண்டா பிரிஞ்சுக்கிறீங்க, ஏடிஎம்கே டிஎம்கே. இதுல முதல்ல செலவது இஷ்யூல இருந்து அதுல இருந்து விலகணும். நம்ம சாக போறோம், சாக போகும்போது ஏடிஎம்கே டிஎம்கே நான் போக போறோம் இல்லையா? எவன் அயோக்கியனா அவனை தோலை உரிக்கணும், எவன் திருடனோ அவனை உரிச்சு காட்டணும். எல்லாராலையும் காட்ட முடியலன்னா கூட ஒரு சில பேர் காட்ட போகும்போது அவங்களுக்கு உறுதுணையா நீங்க வரணும். அதுக்கு தான் சொல்ல வரேன். தொள்ளாயிரம் குறைஞ்சபட்சம் எதுனாலும் இன்னொரு நாளைக்கு நான் பேசுறேன் இதை பத்தி. இன்னைக்கு வர இன்னைக்கு வந்து திருக்கார திருக்கரையிலுக்கு மட்டும் வந்திருக்கு. ரைட். அதுக்கு செத்தது ரெண்டு பேர் சார். பொய் கேஸ் போட்டது நீதிமன்றத்தில், விழுப்புரம் நீதிமன்றத்தில் அது பொய் கேஸ்ன்னு சொல்லாம என்ன சொல்லிட்டாங்க? பொய் கேஸ்ன்னு சொல்லிட்டாங்க. சொல்லுவாங்களா அப்படி? அந்த அந்த கேஸ் வந்து அந்த குற்றவாளி மேல போட்ட கேஸ் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த யார் மேல பொய் கேஸ் போட்டீங்களோ அந்த குற்றவாளி விடுதலை செய்யப்பட்டுட்டார் அப்படின்னா அந்த ஆய்வாளரை நீங்க பிடிச்சி நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா மிஸ்டர் வெங்கட்ராமன்? எதுக்கு அவரை சொல்றேன்னா ஒரு ஆள்கிட்ட என்னால பேச முடியாது. ஏன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச நேர்மையான ஒரே ஒரு அதிகாரி அவர் சார். திருப்பி திருப்பி என்ன கூட எவனும் பேசினது இல்லை. நான் இருக்க போது என்னோட உயர் அதிகாரிகள் என்ற மாதிரி ரேரா தான் பேசுவாங்க, நேர்மையா இருமைன்னு எழுதுவாங்க. விஜயகுமார்லாம் எழுதியிருக்காரு எக்கச்சக்கமா மானாங்கன்னியா. இருபத்தி எட்டு ஐபிஎஸ் ஆபீசர் உழைச்சி இவரோட ரத்தத்திலே ஆன்டி கரப்ஷன் சீரம் பயோகெமிக்கல் உள்ள இருக்குன்னு எழுதுனவங்க இருக்காங்க. இருந்தாலும் வெளிப்படையா நான் சொல்றேன், அவர் நேர்மையானவர், ஆர்டர்லாம் இல்லாதவர். பிளஸ் அவர்கிட்ட இருக்கக்கூடிய டிஸ்கிரிஷனரி ஃபண்டுன்னு கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். ஒத்த பைசா பணத்தை வந்தால் கை வைக்க மாட்டான். ஆனா முன்னாடி இருக்கிற டிஜிபி, அதுக்கு முன்னாடி இருக்கிற டிஜிபி என்னால சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற டிஜிபி சொல்ல முடியாது. வடநாட்டுக்காரங்களை எவ்வளவு பேர்லாம் இருந்தாங்க, அவங்களெல்லாம் சொல்ல அவன் கல்லாப்பட்டியை வச்சுட்டு கணக்கப்புள்ள மாதிரி உட்காந்து குத்தடிச்சானுவாங்க. அதெல்லாம் நடந்ததெல்லாம் உண்மை. ரைட். அப்புறம் சார் உங்களுக்கு சார் நீங்க கேள்வி என்ன சார்? நீங்க கேள்வி கேளுங்க, தாராளமா கேளுங்க சார்.
சார், நீங்க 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 இருக்கிறப்ப சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுல நீங்க
சார் சார் அவரா நீங்களா? நீங்க யார் பெட்டர்?
நீங்க இல்ல நீங்க சிலை கடத்தல்
நீங்க கேள்வி கேஸ்ல நீங்க இருக்க இருங்க. நீங்க உங்க கேள்வி சார், நீங்க அங்க இருக்கும்போது நிறைய வேலை பார்த்தாங்க, இப்ப யாருமே வேலை பார்க்கல. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்ல சார், நீங்களே நினைக்கிறாங்க சார்.
அதனால பொதுமக்களுக்கு என்ன போறது? நான் எலெக்ஷன்ல நிக்க போறது இல்லையா?
இல்ல இல்ல ஆக்சுவலா அது இல்ல சார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுல இருக்கிறப்ப ஆக்சுவலா நிறைய போலீஸ் சிலைகளை வந்து கண்டுபிடிச்சீங்க.
என்ன கேள்வி?
இப்ப நீங்க போனதுக்கு அப்புறம் மீண்டும் அந்த போலீஸ் சிலைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா இல்ல அதே நடவடிக்கையே மீண்டும் துரிதப்படுத்தாம இருக்காங்க?
நான் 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 வெளியே வந்த பிறகு யார் மேல நடவடிக்கை எதுக்காக?
அந்த பிறகு அந்த போலி கடத்தல் போலீஸ் சிலைகள் வச்சிருக்கவங்க மேல நீங்க போட்ட வழக்குகளே உள்ள நடவடிக்கை தொடரப்பட்டதா?
போலி சார் இப்ப இன்னமும் ஸ்பெஷல் நல்ல கேள்வி, ஸ்பெஷல் டிவிஷன் பெஞ்ச் இன்னமும் இருக்கு. அப்படின்னா நான் இருக்கும்போது ஒரு பெஞ்ச் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. தவறானது. They are pending for reporting complaint that is order. இன்னைக்கு அந்த இதை இருந்துகிட்டு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. என்னன்னா சார் வேலை பார்க்க பயப்படுறான் சார், சத்தியமா சொல்றேன். என்னன்னா ஏதாவது நம்ம ரிட்டையர் ஆகி வெளியே போனோம்னா கொதறிடுவானு. பிளஸ் கவர்மெண்ட் என்ன செய்யுது? கவர்மெண்ட் கொதற பாக்குது அவங்க. தேவையில்லாம எதுக்கு பேச, நான் பேசுற மாதிரி ஒரு எஸ்பி பேசுற முடியுமா? ஏன் அவர் கவர்மெண்ட் சர்வெண்டா இருக்கிறதுனால அவரை மாத்தி விடுவாங்க. நான் என்ன சொன்னேன், எங்க வேணாலும் மாத்துறேன். நான் வெட்டருவா மழையிலையும் நனைவேன், குளிர்லையும் காய்வேன். தெய்வ திருமணிக்கு எகேன்ஸ்டா இருந்தா என்னுடைய உட என்னோட பெத்த தகப்பனா இருந்தாலும் நடவடிக்கைக்கு ரெடியா இருந்தேன். அதனால சண்டை போட்டு வெளியே வந்தேன். நெக்ஸ்ட் சார் சார் இப்ப.